நீ எந்த ஊரு, நான் எந்த ஊரு, முகவரி தேவை இல்லை. சரியா தாயா படி வச்சிருக்காங்க. ஆ? ஆட்டோக்காரனுக்கு தெரியாத முகவரியா? ம். இன்னைக்கு முத சவாரி யாருன்னு தெரியலையே. Excuse me. யார் அது இங்கிலீஷில் கூப்பிடுறது? ஆ, இவனா? இவங்கிட்ட சிக்குனா முகவரியே இல்லாமல் ஆக்கிடுவான் ஐயா. ம். ஆஹா, குடிச்சிருக்கான் ஐயா. நானே குடியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கையில் நம்மளை தேடி ஒரு குடிகார சவாரி வருதே ஐயா. ம், சமாளிப்போம். ஏப்பா, இன்னைக்கு லீவு, வண்டி வராது. எனக்கு வண்டியெல்லாம் வேண்டாம், இந்த அட்ரஸ் மட்டும் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லு. இப்போதானையா அட்ரஸை பற்றி பாட்டு பாடணும், அதுக்குள்ளே வந்து அட்ரஸ் கேட்குறான். ம், ஒருவேளை நம்ம பாடினதை கேட்டிருப்பானோ? போதையில் கூட நம்மளை விட மாட்டேங்கிறான்யா. ம், கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி வர்றானே. அட்ரஸை வேற பார்த்து சொல்ல சொல்கிறானே. அப்போது இவனுக்கு கண்ணு தெரியலையா? ஒருவேளை கள்ள சரக்கு குடிச்சிருப்பானோ? ஏப்பா, பார்த்து சொல்ல சொல்கிறியே, கண்ணு தெரியலையா? ப்ஷு, அம்மா, கண்ணு தெரியலனா உன்னை தேடி எப்படி நான் வந்திருப்பேன்? ஆஹா, நல்ல சரக்கு தாயா குடிச்சிருக்கான். அட்ரஸை கொடுப்பா. என்னது கையெழுத்தே கச்சா முச்சன்னு முறுக்கு புளிஞ்ச மாதிரி இருக்கு. சரி, அவன் சொன்ன மாதிரி பார்த்தாச்சு. ஏப்பா, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. தெரியலன்னு சொல்கிறதுக்கோ சீட்டை வாங்கி இவ்வளோ நேரம் பார்த்த? ஏப்பா, பார்த்தா தானேப்பா சொல்ல முடியும். அப்போது நீ சீட்டை பார்த்துருக்க. யோ, படிச்சுட்டு தாயா சொல்கிறேன். படிச்சிருந்தா இந்நேரம் சொல்லியிருப்பியே, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறியே. ஆஹா, போதையில் நம்மளை போட்டு வாங்குறானே ஐயா. படித்தாதானையா சொல்ல முடியும். ஆனால் நீ படிச்சுட்டும் சொல்ல மாட்டேங்கிறியே. ஆஹா, சுற்றி சுற்றி அங்கேயே வந்து நிற்கிறானே ஐயா. தெரியலன்னா போய் வேற யாருக்கிட்டையாவது கேளேன்ப்பா. இப்போ தானே பாட்டு பாடின, அட்ரஸ் இல்லா தெருவும் ஆட்டோக்காரன் அறிவான்னு. ஆஹா, போதையில் கூட நம்ம பாட்டை தெளிவாக கேட்டுட்டு வந்திருக்கானே ஐயா. வில்லங்கம் நமக்கு எங்கேருந்து வரும்னே சொல்ல முடியலையே ஐயா. அட்ரஸ் இல்லாமையே அறியையில் ஏன் அட்ரஸ் இருந்தும் உன்னால் அறிய முடியலையா? ஆஹா, காலையிலேயே வந்து நம்மளை அறியிறான் ஐயா. ஏப்பா, படிச்சுட்டு தான்ப்பா சொல்கிறேன், தெரியலப்பா. படித்தா எப்படி தெரியாமல் போகும்? உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா? ஆஹா, வசமாக சிக்கிட்டேன் ஐயா. படிக்க தெரிஞ்சதுனால தான்யா சொல்கிறேன் தெரியலன்னு. அப்பா, ஏயா திருப்பியும் அடிக்கிற? படிச்சுட்டு தெரியலன்னு சொல்கிறியா? போதையில் இருக்குன்னு பொய் சொல்கிறியா? என்னது பொய் சொல்கிறேனா? எப்பா, அதுலேருந்து அதை படிச்சுட்டு தான்ப்பா சொல்கிறேன். இந்த அட்ரஸு இங்கே இல்லை.
டியூ, அம்மா, ஏன் அரைகிற? போன தடவை வந்தப்போ இந்த அட்ரஸ் இங்கே தான் இருந்தது. இப்போ நீ இல்லைன்ற. என்னது, போன தடவை இந்த அட்ரஸ் இங்கே இருந்துச்சா? ஆஹா, கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு குடிச்சிருக்கானே ஐயா. இல்லாத அட்ரஸை இருக்குன்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறானே ஐயா. ம், இப்போ இருக்குன்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு கேட்பான். அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவானே ஐயா. எனக்கு ஞாபக மருதி நோய் இருக்கிறதுனால அட்ரஸை எழுதி வச்சிருக்கேன். உனக்கு அதை படித்து கூட சொல்ல முடியலையா? ம். ஆஹா, அட்ரஸை படித்து காட்ட சொல்லியிருக்கான். உனக்கு படிக்க தெரியாதா? ப்ஷு, அம்மா, யோ, ஏன் அதுக்கு அடிக்கிற? மப்புல இருக்கிற என்னால் எப்படிடா படிக்க முடியும்? ஆஹா, இவன் மப்புக்கு நம்மளை மாங்காய் ஊறுகாய் ஆக்கிட்டானே ஐயா. ஏப்பா, படித்து காட்டுறேன் கேட்டுக்கோ.
A few moments later.
போதுமா? Thanks, address ஞாபகம் வந்துருச்சு. சும்மாவா அட்ரஸ் ஞாபகம் வந்துச்சு? நம்மளை சுளுக்கெடுத்து படித்து காட்டி நாம தானேயா ஞாபகம் வர வச்சோம். ம்? அரைஞ்சு அரைஞ்சு அட்ரஸை படிக்க சொன்னியா, இது யாரோட அட்ரஸ்யா? என்னோட அட்ரஸ் தான். என்ன அது, உன்னோட அட்ரஸா? ஆமாம், வரட்டுமா? ஆஹா, அட்ரஸை கூட படிக்க முடியாத அளவுக்கு தண்ணி அடிச்சிட்டு, போதாக்குறைக்கு நம்மளையும் போட்டு அடிச்சிட்டு, அவன் வீட்டு அட்ரஸை தெரிஞ்சிட்டு போகிறான் ஐயா. ம், எல்லாமே புது டைப்பாக நமக்கிட்டேயே வந்து சிக்குது ஐயா. ம், டீசெண்டாக தொழிலுக்கு வந்த நம்மளையே டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு போயிட்டானே ஐயா. ம், அவன் அடித்த அடிக்கி நாமளும் போய் சரக்கு அடித்தாதான் சரிப்பட்டு வரும். ஆமாம், லீவுன்னு ஒரு பேச்சுக்கு அவன்கிட்ட சொன்னோம். ஆனால் நிஜமாவே லீவு விட வச்சிட்டான் ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.